இப்போது எக்ஸாமுக்கு முன்னாடி அப்படிங்கும்போது, இப்போ எக்ஸாமுக்கு எனக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, ஒரு வாரம் இல்லை ஒரு 5 நாள் தான் இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப நான் என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ படிச்சிருக்கேன், என்னோடய கெப்பபிலிட்டி எவ்வளோ, என்னால் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா லாஸ்ட் 5 டேஸில் நீங்கள் ஒன்றும் படித்து ரொம்ப பெருசாலாம் எதுவும் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கும்போது லாஸ்ட் 5 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக நான் ஒரு சிலதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இயர்ஸு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி அதை மட்டும் சும்மா நார்மலாக ரெகுலர் ஷெட்யூல் விட நான் ரெகுலராக எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம், 6 மணி நேரம் கூட இல்லை 5 மணி நேரம் மேக்ஸிமம் அவ்வளோதான் தூங்குவேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் லாஸ்ட் 5 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக ஒரு 9 மணிக்கெலாம் படுத்து தூங்கிட்டு காலைல 6 மணி வரையும் தூங்குவேன். ஸோ இதுதான் உங்களை மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ண வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் கடைசி டைமில் வந்துட்டு ஐயோ அது படிக்கல இது படிக்கல, அந்த கொஷின்ஸ் நான் யூடியூப்பில் பார்த்தேன் அது வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி என்னோடய மைண்டை வந்து ஃபுல்லாக இது பண்ணிக்காமல் ஃபுல்லாக ரிலாக்ஸாக உட்காந்துட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி எது படிச்சிங்க உங்களுக்கே தெரியும் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கும்போது. ஸோ எதெல்லாம் உங்களுக்கு மறக்குதுன்னு நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்களே, ஸோ அதை மட்டும் ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அந்த 5 நாள் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டேன். நான் அதிகமாக பேசாமல் எதுவுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். இப்போ குரூப் ஸ்டடியே நாங்கள் மெயின்ஸில் பண்ணோம் அப்படின்னும் போது கடைசி ஒரு 4-5 டேஸ் நாங்கள் யாரையும் பார்த்துக்கல. ஏன்னா 4-5 டேஸ்க்கு முன்னாடி எல்லாருமே கிளம்பி அவங்கவுங்களோட ஊருக்கு போயிட்டு அவங்கவுங்களோட சென்டருக்கு யாரு கூடயும் அதிகமாக பேசிக்க மாட்டோம். ஸோ எல்லாருக்குமே அதுதான். கடைசியாக உங்களுக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் இருக்குது அப்படிங்கும் போது எக்ஸாமு ஒரு வாரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே ஒரு 4-5 டேஸ் ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்சதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாதிரி உங்கள் மைண்டை ரிலாக்ஸாக ஃப்ரீயாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி எவ்வளோ படிச்சிங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக மைண்டில் நிற்கும். கடைசி டைம் எக்ஸாம் நாளைக்கு இருக்குன்னா இன்றைக்கி நைட்டு வரையும் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், இன்றைக்கி நைட்டு படித்தது ஞாபகம் இருக்கும், முன்னாடி படித்தது கண்டிப்பாக மறந்துடும். ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் லாஸ்ட் டைமில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. அண்ட் then exam hall உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் பர்சனலாக ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 50 டெஸ்ட் பேட்ச் போட்டு பார்த்தேன். ஸோ 50 டெஸ்ட் எனக்கு அதே ஃபீல் தான் நான் TNPSCயில் இருந்தபோது எனக்கு புதுசாக தெரியல. ஸோ அப்படிங்கும் போது உள்ளே போகும்போது நான் நார்மலாக என்னோடய இன்ஸ்டியூட்டில் என்னோடய கொஷின் பேப்பர் வாங்கி OMR வாங்கி நான் எப்படி ஷேர் பண்ணி எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் அங்கே தெரிஞ்சுச்சு. நீங்கள் புதுசாக ஒரு வேளை இதுக்கு முன்னாடி எதுவுமே டெஸ்ட் பேட்ச் இல்லாமல் சும்மா நான் அப்ளை பண்ணேன், வீட்டில் இருக்கிறேன் அதனால் அப்ளை பண்ணேன் அப்படின்ட்டு, ஸோ அப்படி போகும்போது உங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் ஐயோ எப்படி ஷேர் பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல், ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். நீங்கள் முன்னாடியே எல்லாத்துக்குமே நான் தான் ஆல்ரெடி ஒரு 50 டெஸ்ட் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியும் OMR எப்படி ஷேர் பண்ணணுன்ட்டு, எந்த ஒரு பதட்டமும் இல்லை, டைம் எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எக்ஸாம் சென்டர் வந்து முன்னாடியே நான் எங்கே இருக்குது அப்படின்ட்டு அட்லீஸ்ட் பக்கத்தில் இருந்தால் ஓகே, கொஞ்சம் தூரமாக இருக்கும்போது முன்னாடி நாள் போயிட்டு விசிட் பண்ணிட்டு வரலாம். எந்த டைம் பஸ் இருக்குது, பஸ்ஸில் போக முடியுமா, அப்படி இல்லைனா பக்கத்தில் உங்கள்கிட்ட பைக் இருந்துச்சுன்னா பைக்கில் போயிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி போயிட்டு வந்துடுங்க. அதெல்லாமே கடைசி டைமில் வர அந்த பதட்டத்தை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தடுக்கும். ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணி மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு ஈஸியாக உங்களோட மார்க்ஸ் அந்த பாயிண்ட்ஸை வந்து அங்கே கொடுக்கறதுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயின்ஸுக்குமே அதே மாதிரி தான். எதுக்குமே யாருக்கிட்டையும் கடைசி டைம் வரையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஓனாக நீங்களே உங்களை நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே திங்க் பண்ணிக்கோங்க. இந்தந்த கொஷின்ஸ் வரும், இந்த மாதிரி இருந்தால் எப்படி நம்ம ஆன்சர் பண்ணலாம், எப்படி நம்ம அதுக்கு ஹைலைட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயின்ஸ் கடைசி டைமில் வரையும் நீங்கள் போட்டு ரஷ்அப் பண்ணிக்க வேண்டாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணாது. கடைசி டைம் படிக்கிற கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ முன்னாடியே நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து TNPSC current affairs எப்படி படிக்கணும்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக உங்களால் முடிஞ்சால் ரெகுலராக தினத்தந்தி பேப்பர் வாங்கி படிங்க. தினத்தந்தினா எல்லாமே படிக்காமல் அந்த எடிட்டோரியல் பேஜ்னு ஒன்று இருக்கும், அது படிங்க மெயினாக. மேஜராக இந்தியா லெவலில் என்ன நியூஸ் வருது, நம்ம TNPSC எக்ஸாமுக்கு ரிலேட்டடாக. ஸோ அந்த மாதிரி புதுசாக யாரையாச்சும் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்களா, புதுசாக ஏதாவது தரவரிசை, அதாவது ரேங்க், தமிழ்நாடு என்ன ரேங்க்கில் இருக்குது, இந்த ஸ்டேட் ரேங்க் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், ஸோ இந்த மாதிரி ரெகுலராக கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரேங்க்ஸு இதெல்லாம் படிங்க. உங்களால் ரெகுலராக படிக்க முடியல அப்படிங்கும் போது வீக்லியாச்சும் ஒன்ஸ் படிங்க. நிறைய சோர்ஸ் இருக்குது. யூடியூப்லேயும் சரி, கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாவும் உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரெகுலராக அதுவும் படிங்க. Weekly current affairs, monthly current affairs அப்படின்னு இருக்கும். நீங்கள் எடுத்து அதிலே கொஷின்ஸ், எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம், எந்த மாதிரி கொஷின்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சோர்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு TNPSC current affairs அப்படின்ட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அண்ட் then வின்மின்.காம்னு ஒன்று இருக்குது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு பெட்டகம்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாமே ஆன்லைன் சோர்சஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா monthly current affairs, weekly current அஃபேர்ஸ்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. அண்ட் then என்னோட இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மேகசின் கொடுப்பாங்க. அவங்களே அதில் கொடுத்துருவாங்க என்ன மாதிரி கொஷின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில், புதுசாக யார் யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, புதுசாக யார் யாருக்கு என்னென்ன அவார்டு கொடுத்துருக்காங்க, புதுசாக எந்தெந்த ஸ்டேட்க்கு என்னென்ன ரேங்க் கொடுத்துருக்காங்க, அதாவது ஹெல்த் இண்டெக்ஸு, அப்புறம் க்ளீன் சிட்டி, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் இதெல்லாமே உங்களுக்கு மெயின் பாயிண்ட்ஸு. அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து ரெகுலராக முடிஞ்சால் ஒரு நோட் போட்டு தனியாக கரண்ட் அஃபேர்ஸ்க்குனே. இப்போ வந்து குரூப் 1க்கு குரூப் 2 படிக்கிறீங்க அப்படின்னா more than 6 month current affairs நீங்கள் படிங்க. குரூப் 4 அப்படிங்கும்போது 6 மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் எனப்பு. More than 6 month current affairs வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நீங்கள் ஒரு மார்க் கூட விடாமல் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். எல்லாராலையும் கண்டிப்பாக முடியுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிருங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கஷ்டமான ஒரு இதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னாலேயும் நானே பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிங்கும்போது என்னோட இது ஃபஸ்ட் அட்டம்ப்ட் தான். நானுமே முன்னாடி நிறைய எக்ஸாம்லாம் எழுதி அந்த மாதிரி டீமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. எனக்கும் இது ஃபஸ்ட் அட்டம்ப்ட் தான். அப்படிங்கும்போது ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சுங்க நான் கிளியர் பண்ண என்னோட அந்த ஜேர்னி.
அந்த என்னை சுற்றி நிறைய டிமோட்டிவேட் இருந்தாங்க, டிமோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அது எல்லாமே நான் எதுவுமே எடுத்துக்காமல் அடிக்கடி என்னையே நானே மோட்டிவேட் பண்ணி கிளியர் பண்ணால் தான் இந்த எக்ஸாமு. ஸோ அப்படிங்கும் போது உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். படிங்க, வேறு எதுவும் உங்களோட படிப்பை மட்டும் நம்புங்க. வேறு எதையுமே நீங்கள் அவங்க இருக்காங்க இவங்க பார்த்துப்பாங்க, என்னோடய லைஃப் அவங்கள மாதிரி இருக்கும் இவங்கள மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணாதீங்க. உங்களோட லைஃப்பை நீங்கள் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு ஒரே காரணம் உங்களோட படிப்பாக மட்டும்தான் இருக்கும். வேறு எதுவுமே உங்களோட லைஃப் வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரி சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ உங்களோட படிப்பை நம்பி உங்களோட எஃபர்ட்டை போடுங்க, கண்டிப்பாக படிங்க, உங்களாலேயும் அச்சீவ் பண்ண முடியும். ஃப்யூச்சராக அப்கமிங் நிறைய எக்ஸாம் வரப்போகுது. TNPSCலேருந்து நிறைய ஷெடியூல் விட்டுட்டே இருக்காங்க. ஸோ நல்லா பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஆல் the best. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் எல்லாருமே கவர்மெண்ட் ஆஃபீஸராக வருவீங்கன்னு நம்புகிறேன். Thank you.